தமிழக ரேஷன் கடைகளில் அரிசியை மூட்டையாக கட்டி வைத்து எடை போடுவதில் முறைகேடுகள் நடப்பதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்திகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பொதுவாக ரேஷன் கடைகளில் மின்னணு தராசுகள் மூலம் எடை போடப்படும் போது ஒவ்வொரு பயனாளருக்கும் தனித்தனியாக அரிசி அளக்கப்பட வேண்டும். ஆனால் சில இடங்களில் நேரத்தை மிச்சப்படுத்தவோ அல்லது முறைகேடு செய்யவோ முன்கூட்டியே மூட்டைகளில் கட்டி வைக்கப்பட்டுள்ள அரிசியை நேரடியாக வழங்குவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இவ்வாறு வழங்கும்போது மூட்டையின் எடையையும் சேர்த்து கணக்கிடுவது அல்லது மூட்டையில் அரிசியின் அளவு குறைவாக இருப்பது போன்ற சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ரேஷன் கடைக்கு செல்லும் பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்படும் அரிசி மற்றும் இதர பொருட்கள் தங்கள் முன்னிலையிலேயே தராசில் வைத்துச் சரியாக எடை போடப்படுகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மின்னணு தராசில் காட்டப்படும் அளவுடன் கையில் கிடைக்கும் ரசீதில் உள்ள அளவும் ஒத்துப்போகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். மேலும் எடையில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது கட்டாயப்படுத்தி மூட்டைகளாக வழங்கப்பட்டாலோ அது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையினரிடம் புகார் அளிக்கலாம். அரசு நிர்ணயித்துள்ள முழு அளவிலான பொருட்கள் தங்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்வது ஒவ்வொரு குடிமகனின் உரிமையாகும்.